தமிழ் பைபிள் கதை. குயவன் கரங்களிலே. பழைய நாள்களில் யூதேயாவின் ஒரு சிறு கிராமத்தில் எலியாப் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் கிராமத்தில் அமைதியான குயவன் என்று அறியப்பட்டான். அவன் கைகளில் எப்போதும் களிமண் இருந்தது. ஆனால் அவன் இதயம் தேவனுக்கு புனிதமாக இருந்தது. யூ ஒவ்வொரு காலையிலும் அவன் ஆற்றின் கரைக்கு சென்று களிமணைக் கொண்டு வந்து தன் சிறிய வேலைக்கூடத்தில் பானைகள் செய்தான். தண்ணீர் குடுவைகள், எண்ணெய் பாத்திரங்கள், அப்ப பானைகள். ஆனால் ஒவ்வொன்றையும் செய்வதற்கு முன் ஒரு குறுகிய ஜெபம் செய்வான். கர்த்தரே, நான் இந்த களிமண்ணை வடிவமைப்பது போல என் இதயத்தையும் நீ வடிவமையூட். ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. கடுமையான மழை பல நாட்கள் பெய்தது. நிலங்கள் தண்ணீரில் மூழ்கின. மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தார்கள். புயல் அடங்கிய பின் கிராமத்தினர் உடைந்த பானைகளை மாற்றி புதியவற்றைச் செய்ய எலியாப் அருகே வந்தனர். ஆனால் அவன் பார்த்தபோது அவன் களிமண் பெரும்பாலும் வெள்ளத்தில் கழிந்து போயிருந்தது. மிகச் சிறிதளவு மட்டுமே மீந்தது. ஒரு பெரிய குடுவை செய்வதற்கு போதுமான அளவு. யூத் எலியாப் அமைதியாக அமர்ந்து ஜெபித்தான். பிதாவே, இந்தச் சிறிது களிமணால் என்ன செய்வேன்? அப்பொழுது அவன் இதயத்திற்குள் ஒரு மென்மையான சத்தம் கேட்டது. ஒரு குடுவை செய், அது யாருக்காக என்பது நான் காண்பிப்பேன். வூட் அவன் சக்கரம் மேல் களிமண்ணை வைத்து அன்புடன் வடிவமைக்கத் தொடங்கினான். பல மணி நேர முயற்சிக்குப் பிறகு அவன் ஒரு அழகான, உறுதியான தண்ணீர் குடுவையைச் செய்தான். அதை நன்கு சுட்டு குளிர்வதற்காக வெளியே வைத்தான். ஹூ அந்த நேரத்தில் வழியாக ஒரு பயணி வந்தான். அவன் உடைகள் சிதைந்திருந்தன, முகம் சோர்வுடன் இருந்தது. அவன் குடுவையை பார்த்து, தண்ணீர் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். எலியாப் சிரித்துவிட்டு புனிதமான அன்புடன் தண்ணீர் ஊற்றிக் கொடுத்தான். ஹூ அந்த மனிதன் குடித்த பின் அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நாட்களாக தண்ணீர் கிடைக்காமல் வாடினேன். நீ என் உயிரைக் காப்பாற்றினாய். விண்ணகத்தின் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்றான். ஹூ எலியாப் மெதுவாகச் சொன்னான், எனக்கு கொடுக்கப்பட்டதை மட்டுமே நான் பகிர்ந்தேன். அன்று இரவு அவன் கனவில் அந்த குடுவை பலருக்கு தண்ணீர் வழங்கி எப்பொழுதும் வறண்டு போகவில்லை என்று கண்டான். காலை எழுந்தபோது அவன் இதயத்தில் அமைதி நிரம்பியது. அவன் புரிந்தான், சிறிய கொடையும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டால் எண்ணற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியும். நூ ஆண்டுகள் கழித்து யூதேயா முழுவதும் நித்திய ஜீவ தண்ணீர் என்ற செய்தியை பிரசங்கிக்கும் ஒருவரின் கதை பரவியது.
எலியாப் அவரைக் கேட்கச் சென்றான். கூட்டத்தில் நின்றபோது அவன் இதயத்தில் ஒருநாள் கேட்ட அதே சத்தத்தை மீண்டும் அறிந்தான். ஒரு குடுவை செய்யூட் கண்ணீர் வழிந்தபடி அவன் சொன்னான், நீயே குயவன், நானோ உன் களிமண்டூட். அந்த நாள் முதல் அவன் புகழுக்காக அல்ல, பணிக்காக பானைகளைச் செய்தான். ஒவ்வொரு முறை சக்கரம் சுழன்ற போதும் அவன் கற்ற அந்த பாடத்தை நினைத்தான். தேவன் ஒவ்வொரு இதயத்தையும் தன் நோக்கத்திற்காக வடிவமைக்கிறார். சிறிய அன்பான செயலும் உலகை ஆசீர்வதிக்க முடியும். எலியாபின் ஜெபத்தை நினைவில் கொள். கர்த்தரே, நீ களிமணை வடிவமைப்பது போல எனது இதயத்தையும் வடிவமையூ.